ஃபியூஸ் டீ இது வந்தீங்கன்னா பீச் ஃப்ளேவர். Peach flavour. இப்போ நம்ம இதை மூணுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி வச்சுட்டு இப்படி மடக்கிட்டு எடுத்துடலாம். ஓ வந்துருச்சு, அவ்வளோதான். அழகாக பேக் பண்ணி வீட்டுக்கு எடுத்து போயிடலாம். சூப்பர்ல. ஆனால் இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் சாப்பிட போகிறது இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி பயங்கரமாக வச்சிருக்காங்க. ரிசப்ஷன் ஏரியா பயங்கரமாக இருக்குது. மேலே பாருங்களேன், தேன் கூடு மாதிரி இருக்கா. இப்போ நைட் ஆக ஆக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வெறும் மக்கள் நடக்கிறதுக்கு மட்டும். தைலாண்ட்லேயும் அதே மாதிரி தான் இருக்குது. அதனால் ரெண்டுத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். கடந்து நம்ம உள்ளே போயிட்டு இருக்கோம். ஃபோனில் அவங்க பிஸியாக இருக்காங்க. அப்படியே நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே போவோம் வாங்க. நாளைக்கு காலையில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பஃபட் இருக்குன்னு இருக்காங்க. அது வந்து அன்லிமிட்டெட் பஃபட். ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. காலையில் ஆறரைலேருந்து பத்து மணி வரைக்கும் மூன்றரை மணி நேரம் வந்து அன்லிமிட்டடாக நொறுக்கிட்டு இருக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம வந்து வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் பயங்கர இதுவாக இருக்குது. வர்றவங்கெல்லாம் மடக்கி மடக்கி பிடிச்சி உள்ளே போடு உள்ளே போடு உள்ளே போடு, இங்கே பார்க் பண்ணு இங்கே பார்க் பண்ணுன்னு பார்க்கிங்க்கு நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆட்கள் கலெக்ட் பண்ணுறாங்க போல. பாருங்க பாருங்க, வர்றவங்க பூரா அப்படியே டைரக்ட் பண்ணி உள்ளே எடுத்து வந்துடுறாங்க. வா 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 வா, கேட்டா போடு கேட்டா போடுன்னு ஏற்றிடுறானுங்க. ஒரே ஃபன்னியாக இருக்குது இந்த இடம். நிறைய இந்தியன் ஃபேமிலி பார்க்க முடியுது நம்மளால. தனியாக இல்லை, ஃபேமிலியாகவே வராங்க நிறைய மக்கள். பாருங்க, சிலுக்கு கடை, ரெண்டு சிலுக்கு இல்ல ஒரே சிலுக்கு தான்றீங்களா? இல்ல இல்ல, சும்மா காமெடி காமெடி. வாங்க போவோம். நம்ம வந்து அடுத்த கடையை நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஃபுட்டை தேடி தேடி செலக்டிவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எதெல்லாம் ஃபேமஸோ அந்த மாதிரி ஃபுட்டை மட்டும். ஓகேங்களா? வாங்க போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் எல்லாத்தையும். பாருங்க, இது வந்துருச்சு லேக்கு. நம்ம நேற்று இந்த இடத்துல தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். நைட்டில் வந்து வியூவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இடமா அது அப்படின்ற மாதிரி இருக்கு. மாங்காய் பத்தை, மாம்பழம் எல்லாத்தையும் வெட்டி விற்கிறாங்க. அங்கே பஞ்சு மிட்டாய் போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இங்கே ஐஸ்கிரீமு. நம்ம தங்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஹாஸ்டலில் இது இருந்தது. ப்ரொமோஷனுக்கு போட்டிருந்தாங்க போல். ஃபியூஸ் டீ. இது வந்தீங்கன்னா பீச் ஃப்ளேவர். பீச் ஃப்ளேவரு பக்கத்தில் இருக்கு பாருங்க. இது வந்து சா சீட்ஸு. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி இதை அடியிலாம் பாருங்க, நிறைய சா சீட்ஸாக இருக்கா. இது இது வந்து பதினஞ்சாயிரம் வியட்நாம் டோங்க்கு வாங்கினோம். குடிப்போம். ஜெல்லி ஆட்டம் அப்படியே கரைஞ்சி உள்ளே ஓடுது சரக்குன்னு. செம்மையா இருக்கு. ம் இப்படிதாங்க இருக்கு பாருங்க. ஸ்ட்ரீட்டு எந்நேரமும் வைவாக தான் இருக்குது. காலைல வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அவ்வளோவா மக்கள் நடமாட்டம் கம்மியாக இருக்குது. இப்போ நைட் ஆக ஆக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வெறும் மக்கள் நடக்கிறதுக்கு மட்டும், இல்லைன்னா டூ வீலர்ஸ் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க.
நிறைய ஸ்பா இருக்குது பாருங்க. வெளியே உட்காந்துருக்காங்க ரெண்டு பேர். அங்கேயும் ஸ்பா இருக்குது, இங்கேயும் ஸ்பா, எல்லா இடத்துலையும் ஸ்பாவாக இருக்கே. என்ன நம்ம சாப்பிட்றது தானே இடத்துக்கு தேடி வந்தோம், நம்மளை ரீடைரக்ட் பண்ணி விட்றாங்களா? Feeding tea. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வியட்நாம் வந்து தைலாந்தை கம்பேர் பண்ணும்போது இந்த விஷயத்தில் வேணால் நான் வந்து நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஸ்பா வந்து இருக்குது, ஆனால் வெளியில் வந்து அழகிகளை நிற்க வைக்கிற மாதிரி அந்த மாதிரி அப்படியே லைனாக நிற்க வச்சுருப்பானுங்க. தாய்லாந்தில் வந்து சின்ன சின்ன பொண்ணுங்களா எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க ஒரு சில ஸ்ட்ரீட்லாம். அந்த இடத்துல நம்மளால வீடியோ கூட எடுக்க முடியாது. நிறைய இடத்துல அது நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஆனால் இன்னும் ஒரு சில ஸ்ட்ரீட்லாம் இருக்குது. நான் த- தாய்லாந்து போகும்போது ஒரு தடவை மொக்க வாங்கியிருப்பேன் அந்த இடத்தாண்டா. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள் சரிங்களா. அந்த மாதிரி இருக்குது ஒரு சில இடம்லாம். ஆனால் இங்கே வந்து அதுமாரி நம்ம இன்னும் பார்க்கல. அந்த மாதிரி ஸ்ட்ரீட்ஸ்லாம் அதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை எனக்கு தெரியலையான்னு தெரில. அந்த மாதிரி வெளியில் நிறைய அந்த மாதிரி ஆட்களை நிற்க வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி, இல்லை பொண்ணை வந்து விற்பனை பண்ணுற மாதிரிலாம் இங்கே பண்ணல. தாய்லாந்தில் வந்து அது சகஜமாக நடக்கும். சர்வசாதாரணமாக பொண்ணை வந்து அந்த இதுவில் ஆட விடுவாங்க முன்னாடியே கவர்ந்து இழுக்கிறதுக்காக அரைக்குறையாக ட்ரெஸ்லாம் போட்டு. இங்கே வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாக இல்லாமல் கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்குது. அதனால தான் நிறைய வந்து ஃபேமிலியாகவே இந்த இடத்துக்கு டூர் வர. தாய்லாண்ட்லேயும் நம்ம ஆளுங்க நிறைய இப்போ ஃபேமிலியாக நம்ம பார்க்க முடிஞ்சுது போகும்போது. ஆனால் இங்கே வந்து அதை விட நிறைய பார்க்க முடியுது, பரவாயில்ல. அதனால தான் நிறைய பேர் வந்து விரும்பி வராங்க போல் இந்த இடத்துக்கு. தாய்லாந்தை விட வியட்நாமுக்கு நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணி வராங்க. ப்ரைஸும் நல்லா இருக்குது. அதேமாதிரி நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. தாய்லாண்ட்லேயும் அதே மாதிரி தான் இருக்குது. அதனால் ரெண்டுத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். எது பெஸ்ட்டுன்னு என்னால் சொல்ல முடியல. நீங்கள் எது பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லேண்டன் ஷாப் மாதிரியே இருந்தது பார்க்குறதுக்கு. சரி ஏதாவது அதுமாரி சின்னதாக ஏதாவது கிடச்சுன்னா வாங்கிட்டு போகலாம், வீட்டுக்கு நின நினைவுகார்த்தமாக வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஏதாவது கலெக்ஷன் நல்லா இருந்தால் காட்டுறேன், இல்லைனா வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் நிறுத்திப்போம். அப்படியே உள்ளே போவோம் கேஷுவலாக. வாங்க. ம் கடையே ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, ஒரு சந்து தான். இப்படி போனால் முடிஞ்சிடும் போலயே. கீழே விசிறி இருக்குது. அப்புறம் இங்கே வந்து கப்ஸ் எல்லாம் இருக்குது, மணி பர்ஸு, வின்சைம் இருக்குது. அப்படியே அவங்கள கடந்து நம்ம உள்ளே போயிட்டு இருக்கோம். ஃபோனில் அவங்க பிஸியாக இருக்காங்க. அப்படியே நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே போவோம் வாங்க. ஓ ஆ இவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்க. பாட்ஸ்லாம் பயங்கரமாக உண்டியல் மாதிரி இருக்குது. ஆனால் இது உண்டியலா வேறு எதுக்காவது தெரியலையா. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க பவுல்ஸ்லாம் பாருங்க, கட்டையிலேயே நல்லா அழகழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்க, நம்ம தேடி வந்தது இருக்குது. ஆனால் வந்து ஷேப் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்குது. இதெல்லாம் நார்மலாக இருக்குது. இது தைவான்லேயே கிடைக்கும். எனக்கு வந்து ஷேப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருந்தால் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது கண்ணில் படுதா பார்ப்போம் வாங்க. ம் இதோ இது கொஞ்சம் ஷேப் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கே, வாங்க பார்ப்போம். ம் அப்படியே நம்ம பக்கத்துலேயே இங்கே இந்த சைடில் ஒன்று இருந்தது, அதான் காட்டுறேன் உங்களுக்கு. இது கரெக்டாக கைக்கு அடக்கமாக சின்னதாக இருக்குது. ஆ இது கொஞ்சம் ரவுண்டாக தான் இருக்குது. இதோ இது ஆரஞ்சு கலரில் நல்லா இருக்குது. பட் ஆனால் இந்த ஷேப்பில் இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இது. அதுக்கு தான் எவ்வளோ ப்ரைஸ் போட்டிருக்காங்க? அறுபதாயிரம் விஎன்டி போட்டிருக்காங்க. ம் பரவாயில்ல, வாங்கலாம் ஒன்று. இங்கே பாருங்க, இந்த லேண்டர் நல்லா இருக்குல்ல இந்த ஷேப், அதுதான் உங்களுக்கு காட்டினேன். இதை வந்து நம்ம அழகாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஏ நான் ஃபோல்ட் ஆக மாட்டேன்னு நட முடிக்குது, அப்புறம் எப்படி நான் எடுத்துகிட்டு போகிறது? ஏ இதெல்லாம் நான் இப்போ பார்த்தேன். இதை பாருங்க, இந்த மாதிரி இருக்கா கலர்ஃபுல்லாக. இதை அழகாக இப்படி இழுத்துட்டா நின்றுடும், அவ்வளோதான் அப்படின்னு நான் நினச்சேன். ஓ, இது எடுத்தா நின்னுமோ நிற்குமோ என்னன்னு தெரியல. இது ஏதோ செட் பண்ணி விட்டாங்களோ? ஆமாம். ஓ, உள்ளே வந்து கம்பி மாரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கம்பி இல்லை, அதனால வந்து இப்படி இப்படி மறிச்சிடலாம். இதில் வந்து கம்பியோட இருக்குது, அதனால இந்த கம்பியை நம்ம இப்போ வந்து எடுக்கணும். அது எப்படின்னு தெரியல, அவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும். வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, அவங்க வந்து எப்படி பண்றதுன்னு சொன்னாங்க. இதோ இங்கே நடுவில் இருக்கு பாருங்களேன். இதை வந்து உள்ளே வச்சுட்டு, இதோ இந்த இதுவை பூ மாதிரி இருக்கிறத இதை உள்ளே வச்சுட்டு அப்படியே இதை பிடிச்சி இதில் எடுத்து அழுத்தி அப்படியே உள்ளே தள்ளிடுறாங்க. என்ன வரமாட்டேங்குது, நம்ம கை வரமாட்டேங்குது. ஆ வருது இங்க பாருங்க, அவ்வளோதான், சிம்பிள். இப்போ நம்ம இதை மூணுன்னா என்ன சொல்றாங்கன்னா, இப்படி வச்சுட்டு இப்படி மடக்கிட்டு எடுத்துடலாம். ஓ வந்துருச்சு, அவ்வளோதான். அழகாக பேக் பண்ணி வீட்டுக்கு எடுத்து போயிடலாம். சூப்பர்ல, எடுத்துட்டு போவோம். வாங்க பே பண்ணிடலாம். ஓகே, யா இங்கே பாருங்க, ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டோம். இந்த லேக்ல இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா இந்த இடத்துல வந்துருது. இந்த இடம் ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரியானா ரெஸ்டாரண்ட் அப்படின்னு போட்டிருக்குது. வாங்க எப்படியே கண்டுபிடிச்சாச்சு, உள்ள போய் சாப்பிட போகிறோம். பயங்கரமா இருக்குது ரெஸ்டாரண்ட், பிரம்மாண்டமா இருக்குது. ஆனால் இதுல வந்து நம்ம எல்லாத்தையும் சாப்பிட போறது இல்லை. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா டெக்கரேஷன் பண்ணி பயங்கரமா வச்சிருக்காங்களோ எல்லா ஃபுட்டும். இங்க பாருங்க, ஐயோ கோழி வெளியே பண்ணிருக்காங்க அழகா. இது இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ட்ரெடிஷ்னல் வியட்நாமிஸ் ஃபுட்டு ட்ரை பண்றோம் வாங்க. பாருங்க, உள்ள வந்துட்டோம். உள்ள வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கு. ரிசப்ஷனில் ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட என்னன்னா, நம்ம சாப்பிட போகிறோன்னு கேட்டோம். இல்லை நீங்கள் புக்கிங் பண்ணியானாங்க. புக்கிங்லாம் பண்ணலீங்க, என்னங்க நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளான்னு கேட்டால், இல்லை இல்லை நீங்கள் புக்கிங் பண்ணிட்டு வந்திருக்கணும், என்னடா எல்லாம் ஃபுல்லாக இருக்குன்றாங்க. சரி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு இருக்காங்க. இதோ அவங்க தான் வெயிட் பண்ண வைக்கிறாங்க நம்மளை. சரி வெயிட் பண்ணுவோம். இப்படியே நல்லா தான் இருக்குது ஆம்பியன்ஸு. ரிசப்ஷன் ஏரியா பயங்கரமாக இருக்குது. மேலே பாருங்களேன், தேன் கூடு மாதிரி இருக்கா. நல்லா அழகழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வைக்கிறாங்களா. ஹோட்டல்லாம் பயங்கரமாக இருக்குது.
மக்களே இங்கே பாருங்க, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா ஓரியானோ ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். பாருங்க, இதுதான் இவங்க ரெக்கமெண்டட் லிஸ்ட்டு. இந்த சைடில் வந்து இப்படி இருக்குது. இந்த சைடில் வந்து வெஜிடேரியன்ஸுக்குன்னே தனியாக வெஜிடேரியன் ஃபேவரட், அது நமக்கு வேணாம், எலிமினேட் பண்ணிடுவோம். இங்கே வாங்க, இது நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். நெம் லுவி அப்படின்றது நாலு பீஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் விஎன்டி, யூஎஸ்டியில் வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ். அவங்களே கன்வர்ஷனும் போட்டிருக்காங்க. நிறைய ஃபாரினர்ஸ் வருவாங்க போல இந்த இடத்துக்கு. மேலே நம்ம வந்து எட்டாவது ஃப்ளோரில் இருக்கோம். ஏழாவது மாடியில் வந்து நம்ம எலிவேட்டர் நின்றுது. அங்கேருந்து ஒரு மாடி நம்ம ஏறி வந்திருக்கோம். ஓகேங்களா, எல்லா டீட்டெயிலும் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஓகே பார்த்துக்கங்க. அடுத்து வந்து இன்னொரு வந்து noodles, noodles soup with beef and or chicken, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று. இது வந்து செவன்ட்டி நைன் விஎன்டி போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு ஐட்டம். அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ். ஜூஸோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம வெளில சாப்பிட்டா எவ்வளோ வருமோ அந்த அளவு தான் கிட்டத்தட்ட. பாருங்கள், மேங்கோ ஸ்மூத்தி ஐம்பதாயிரம் தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் ஜூஸ் வந்து நாற்பதாயிரம் போட்டிருக்காங்க. நம்ம வந்து மேங்கோ ஸ்மூத்தி நேற்று சாப்பிட்டோம் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில். அதுக்கு வந்து இப்போ வந்து வாட்டர் மெலன் ஜூஸ் சாப்பிட்லாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அது வந்து நாற்பதாயிரம் விஎன்டி. ஓகேங்களா, இந்த மூணு ஐட்டம் தான் முடிச்சுட்டு போவோம். நாளைக்கு காலையில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பஃபட் இருக்குன்னு இருக்காங்க. அது வந்து அன்லிமிட்டெட் பஃபட்டு. ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. காலையில் ஆறரைலேருந்து பத்து மணி வரைக்கும் மூன்றரை மணி நேரம் வந்து அன்லிமிட்டடாக நொறுக்கிட்டு இருக்கலாம். இந்த இடம் தான், இங்கே தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். நாளைக்கு காலையில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் இதே இடத்துக்கு வரலான்னு. அன்லிமிட்டெடு வெறும் ஆறு யூஎஸ்டிக்கு, வெறும் ஆறே யூஎஸ்டிக்கு. ரொம்ப ரொம்ப இது சாத்தியமே கிடையாது. இவ்வளோ சீப்பாக வந்து நம்ம இது வரைக்கும் வந்து ஒரு அன்லிமிட்டெட் பஃபெட்டு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு ஆம்பியன்ஸில் சாப்பிட்டதே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஆம்பியன்ஸ்லாம். பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு வியூலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு செட்டப்லாம் கொடுக்குறாங்க. என்னது இது, நல்லா குவாலிட்டியாக தராங்க. இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் நம்ம வெளியில தான் சாப்பிட்ருக்கோம். வெளியில சாப்பிடும்போது அந்த அளவுக்கு அந்த குவாலிட்டியாக நமக்கு வந்து அந்த இது வந்து உபசரிப்பு கிடையாது. ஆனால் இதே ப்ரைஸ் தான் நம்ம இங்கேயும் சாப்பிட்றோம். ஆனால் உபசரிப்பு பயங்கரமாக இருக்குது. சரி, ஓப்பன் பண்ணுவோம். இதை வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி மடியில் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், கீழே சிந்தாமல் இருக்கிறது தான் இது நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது சாப்ஸ்டிக்கு பாருங்க, என்ன கணம் என்ன கணம் பயங்கரமாக இருக்குது கணமாக. கோல்டனா, சரி இது சில்வர் சில்வர் ஃபாயில் மாதிரி இருக்குது, அழகாக கொடுத்துருக்காங்க டெக்கரேஷன் பண்ணி. அதுக்கப்புறம் ஸ்பூனு, ஸ்பூனை பாருங்க, ஒரு வடிவம் பாருங்க எப்படி இருக்குது. ரவுண்டாக இல்லை, ஒரு மாதிரி கூர்ப்பாக எப்படி நல்லா நேரமாக வருது. சூப்பராக இருக்குது ரெண்டுமே. ஓகே, நம்ம ஃபுட்டுக்காக வெயிட்டிங்கு. வந்தவொடனே உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா, வாங்க போவோம்.